அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபிஆ வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் த்வய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வந்து நஹு பார்த்துட்ருக்கோம் இல்லையா? நஹுல லாஸ்ட்டாக என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா கலாம் பற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் ஆமில்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். முஅரப் மபனியில் ஃபியல்ல முஅரபு, இஸ்முல முஅரபு, ஃபியல்ல மபனி, இஸ்முல மபனி, ஹர்ஃப்ல மபனி இதெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் தொடர்ந்து நம்ம நஹு தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபாயில், ஃபாயில் அதான் பார்க்க போகிறோம். லெசனுடைய ஹெட்டிங் வந்து ஃபாயில். அப்படின்னா என்ன? ஃபாயில்னா என்ன அப்படின்னா, நான் உங்களுக்கு கலாம் நடத்தினேன் இல்லையா? கலாமில் ரெண்டு டைப் ஆஃப் ஜும்லா சொல்லி கொடுத்தேன் இல்லையா? ரெண்டு டைப் ஆஃப் சென்டென்ஸ். அதில் வந்து எல்லா லாங்குவேஜ்லேயும் சென்டென்ஸ் வந்து நவுன் பெயர் சொல்லை வச்சு ஸ்டார்ட் ஆகிருக்கும். ஆனால் அரபுல மட்டும்தான் பெயர் சொல்லை வச்சும் ஸ்டார்ட் ஆகலாம், வினைச்சொல்லை வச்சும் ஸ்டார்ட் ஆகலாம். ஐ மீன் வந்து இஸ்ம வச்சும் ஸ்டார்ட் ஆகலாம், ஃபியலை வச்சும் ஸ்டார்ட் ஆகலாம். ஒரு சென்டென்ஸ் இஸ்ம வச்சு ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஜும்லா இஸ்மியா அப்படின்னு சொல்லுவோம். ஃபியலை வச்சு ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஜும்லா ஃபியலியான்னு சொல்லுவோம். இது ரொம்ப கிளியராக இருங்க. இதில் ஃபியலை வச்சு ஸ்டார்ட் ஆனுச்சுன்னா ஜும்லா ஃபியலியா இருக்கு இல்லையா?
இதில் வந்து ஃபியலை வச்சு ஒரு சென்டென்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னா அந்த டோட்டல் ஜும்லாவையும் ஃபியல் ஃபாயில் மஃஊல் அப்படின்னு சொல்லுவோம். டோட்டல் அந்த சென்டென்ஸே ஒரு ஃபியலை வச்சு ஸ்டார்ட் ஆகிருக்கும், ஒரு ஃபியல் வினைச்சொல் வச்சு ஸ்டார்ட் ஆகிருக்கும். அந்த வினையை யார் செய்கிறாங்களோ, ஒரு வினைச்சொல்னா ஆக்ஷன் இல்லையா? உறங்கினான், உதவி செய்தான், அடித்தான், கொடுத்தான், சாப்பிட்டான், இது எல்லாமே ஒரு ஆக்ஷன் தான். இந்த ஆக்ஷனை யார் செய்கிறாங்க அவங்க தான் ஃபாயில். அந்த ஃபாயில் உடைய சட்டத்தை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அந்த ஃபாயில் தான் சாப்டராகவே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்து களிமா கலாம் பார்த்தோம் இல்லையா? அது அதில் வந்து ஜும்லா இஸ்மியா, ஜும்லா ஃபியலியா ரெண்டும் இருக்குது. அந்த ஜும்லா ஃபியலியா தான் ஃபியல் ஃபாயில் மஃபூல் இப்போ பார்க்க போகிறது. அதே போல் ஜும்லா இஸ்மியான மு முபுத்ததா ஹபர்ன்ற ஒரு சாப்டர் கீழே வரும். இதெல்லாமே ஓவரால் நம்ம பார்த்துட்டு முழுமையாக ஒரு வாக்கியங்கள்லாம் எப்படிலாம் இருக்கும், எப்படிலாம் வாக்கியம் அமைக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு தனி வீடியோவாக பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி அதை பற்றின தியரியை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஒரு சென்டென்ஸை மேக் பண்ணணும் லுகால, லுகா சப்ஜெக்ட்டுக்குன்னா அதுக்கு தியரி உங்களுக்கு லேர்ன் பண்ணணும். அந்த தியரியை நம்ம நகுலேருந்து தானே எடுக்க முடியும். அப்படி நம்ம ஒரு சென்டென்ஸை மேக் பண்ணும்போது ஒரு சென்டென்ஸ் ஜும்லா ஃபியலியாவாக இருந்தால் நீங்கள் ஃபாயிலை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதனால தான் ஃபாயில் என்ற சாப்டருக்கு கீழே இன்னைக்கு இந்த லெசனை நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ ஃபாயில் அப்படிங்கும்போது ஒரு வினைச்சொல் ஸ்டார்டிங்கில் வந்திருக்கணும். அந்த வினைச்சொல் இருக்கு இல்லையா, அந்த ஆக்ஷன், அந்த ஆக்ஷனை யாரு செய்கிறாங்களோ, ஃபியல் அப்படின்னா வினை, அந்த ஃபியலை ஃபாயில் அப்படின்னு வடிவத்தில் மாத்துறோம். ஃபியல் அப்படி அப்படின்ற இருக்கக்கூடிய அந்த வார்த்தையை ஒரு ஃபா, அந்த ஃபாவை எடுத்து ஒரு அலிஃபை போட்டு ஐனுக்கு கசர் கொடுத்து லாம கொடுத்தா ஃபியல் என்னவாயிடும், ஃபாயில் அப்படின்னு ஆயிடும். அப்போ என்ன அர்த்தம் தெரியுமா? அந்த செயலை செய்யக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். அந்த செயலை செய்யக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ ஃபியல் அப்படின்னா வினை சொல், ஃபாயில் அப்படின்னா வினையை செய்பவர், செயலை செய்யக்கூடியவர் அப்படின்னு ரெண்டு விதமாகவும் நீங்க புரிஞ்சுக்கலாம். ஓகே, இந்த ஃபாயிலுக்கு என்னெல்லாம் நஹுடைய சட்டம் இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். ஓகேயா? ரைட், வாங்க. அதாவது ஒரு ஃபாயில் எப்பெல்லாம் வரும் தெரியுமா? ஒரு ஃபியலுக்கு பிறகு மட்டும் வராது. ஒரு ஃபியல் அல்லது சிஃபத், ஒரு ஃபியல் அல்லது சிஃபத். அது என்ன சிஃபத் அப்படின்னா, ஒரு ஃபியல் எடுத்துக்கோங்களேன், நசரங்கிறது ஃபியல், அதுக்கப்புறம் ஃபாயில் வருது. நசர ஜெய்துன், ஜெயித் உதவி செய்தான். இப்போ இந்த உதவி செய்தான், நசரனா உதவி செய்தான் இல்லையா? அந்த உதவி செய்யறவங்க யாரு? டூயர். இங்கிலீஷ்ல சொன்னா டூயர், செயலை செய்யக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஜெயிது தான் செயலை செய்யக்கூடியவர். ஜெயிதை போட்டுடணும். இந்த ஜெயிதுக்கு என்ன ஹரக்கத் கொடுக்கணும்னு நான் சொல்றேன், வெயிட் பண்ணுங்க. அதே போல நம்ம இங்க என்ன நோட்ஸ் கொடுக்குறோம், நோட்ஸ் எழுதிக்கோங்க தெளிவா. ஒரு ஃபியல் அல்லது சிஃபத் அதற்கு பிறகு ரஃப செய்யப்பட்டு வரக்கூடிய இஸ்முக்கு ஃபாயில் என்று சொல்லப்படும். ஒரு ஃபியல் அல்லது சிஃபத்துக்கு பிறகு ரஃப செய்யப்பட்டு வரக்கூடிய இஸ்முக்கு ஃபாயில் என்று சொல்லப்படும். அப்போ ஒரு ஃபியலுக்கு அப்புறம் ஃபாயில் வராது, அது மட்டும் கிடையாது, ஒரு சிஃபத்துக்கு பிறகும் ஒரு ஃபாயில் வரும். ஆமா, என்னடா இது புதுசா இருக்கு அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். அதே தான், ஆனா ஃபாயிலுடைய சட்டம் ஒரு ஃபியலுக்கு பின்னால் மட்டும் வராது, ஒரு சிஃபத்துக்கு பிறகும் வரும். அப்படி வரும்போது எப்படிலாம் மாறும் அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன். ஜும்லாவோட ஸ்டார்டிங்காக இருக்கலாம், நடுவுல வேற வார்த்தையை, அந்த சிஃபத் நடுவுல வரக்கூடிய வார்த்தையா இருக்கலாம், அந்த ஃபாயிலை சார்ந்து இருக்கலாம். புரியும்படி நான் சொல்றேன்.
எக்ஸாம்பிள் எழுதிக்கோங்க. ஒரு ஃபியல் எழுதிக்கோங்க. நசர ஜெய்துன். இந்த நசரை போட்டுக்கோங்க. ஜெயித் அந்த ஃபாயிலுக்கு என்ன யாராபு தெரியுமா? ரஃப. யாராபுனா ரஃபன்னு நான் உங்களுக்கு தனியாக சொல்லி கொடுத்துருக்கேன். ரஃப் யாராப் கிராமட்டிக்கல் வைஸாக சொல்லும்போது ரஃபான்னு சொல்லணும். அதை வந்து ஹரக்கத் வைஸாக சொல்லும்போது தம்மா போடணும். ஓகேங்களா? ஹரக்கத் என்ன கொடுக்கணும்னா தம்மா. ஸோ ஜெய்துன் ஃபாயிலுக்கு என்ன யாராப்? ஜெய்துன் கொடுத்துட்றீங்க. ஓகேவா? ஃபாயிலுக்கு வந்து தம்மா தான் யாராபுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சாரி, ஹரக்கத் அதாவது ரஃபா தான் யாராபு. ரஃபாவுடைய பிளேஸில் நமக்கு தம்மா கொடுக்குறோம். ஸோ ஃபாயிலுக்கு லம்மா கொடுத்துருங்க. அது எதற்கு பிறகு வரும்னு சொன்னேன், ஒரு ஃபியலுக்கு பிறகும் வரும் அல்லது சிஃபத்துக்கு பிறகும் வரும். அது எப்படி சிஃபத்? வாங்க அதையும் சொல்லித்தரேன். நசர ஜெய்துன்னு இருக்கு இல்லையா, இந்த நசரவை ஃபாயிலுன் ஃபார்மெட்டில் மாற்றுங்க. நா சீருன் வந்துச்சா? ஸோ இதுதான் சிஃபத். நசரன்னு சொன்னா அது வேர்பு, நாசிருன் அப்படின்னு சொன்னா சிஃபத். ஓகேங்களா? ஸோ நசர ஜெய்துன் அப்படின்னா ஃபியல் ஃபாயில். ஜெயித் உதவி செய்தான். யாருக்குங்கிறது பின்னாடி, அது மஃபூல். அதை பற்றி நமக்கு தேவையில்ல. வேணும்னா ப பக்ரன் அப்படின்னு நீங்கள் போட்டுக்கோங்க. அதை பற்றி நான் பின்னாடி நம்ம மஃபூலுடைய சட்டத்திலையும் இன்னும் மேலும் சென்டென்ஸ் மேக்கிங்லையும் நான் சொல்லித்தரேன். ஜெயித் பக்கருக்கு உதவி செய்தான். இப்போ இங்க இதை ஜெயித் உதவி செய்தான் அப்படின்னு ஒரு வேர்பா இருக்கு. ஸோ ஃபா இது வந்து ஜும்லா ஃபியாலியாவா இருக்கு. ஃபியலு ஃபாயிலு. ஸோ ஃபாயில் வந்து ஒரு ஃபியலுக்கு பிறகும் வராது, சிஃபத்துக்கு பிறகும் வரும்னு. ஸோ நசருடைய சிஃபத் என்ன தெரியுமா? நாசிருன். அப்போ நாசிருன்னா போட்டுக்கோங்க. ஜெய்துன் பக்ரன், நாசிருன் ஜெய்துன் பக்ரன். ஜெயித் பக்ருக்கு உதவி செய்யக்கூடியவன்
அப்படின்னு பொருள் வந்துடும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் ஒரு இம்பார்ட்டண்ட்டாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. நசர ஜெய்துன் நசர ஜெய்துன் பக்ரன் அப்படின்னா ஃபியல் ஃபாயில் மஃபூல். நாசிருன் ஜெய்துன் பக்ரன் அப்படின்னா ஒரு சிஃபத் ஃபாயில் மஃபூல். ஓகேங்களா? இப்போது இந்த சிஃபத்தும் ஃபாயிலும் ஜம்பிள்ட் ஆகிக்கும். இது வந்து நீங்கள் இப்போதைக்கு இப்படி புரிஞ்சுக்கோங்க, அது ஏன் இப்படின்னு பின்னாடி தெரிஞ்சுக்குவீங்க. ஜெய்துன் நாசிருன் அப்படின்னு போட்டுக்கலாம். ஓகேங்களா? அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன் அப்படிங்கிறத வந்து நான் போக போக சொல்லித்தரேன். ஸோ நசர ஏன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களுக்கு இருக்குது, உங்களுக்கு சொன்னால் கூட புரியும் தான். நசர ஜெய்துன் பக்ரன், நசரங்கிறது ஃபியலு, ஜெய்துன் ஃபாயிலு, பக்ரன் மஃபூலு. நாசிருன் சிஃபத்து, ஜெய்துன் ஃபாயிலு, பக்ரன் மஃபூலு.
இப்போ சில ஸ்காலர்ஸ் என்ன சொல்றாங்க, நாசிருன் அப்படிங்கிறது ஒரு இஸ்மு தான், சிஃபத்துன்ற அடிப்படையில் அது இஸ்மு. ஒரு இஸ்மு வந்து நக்கீராவை வச்சு ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஸோ அதனால் என்ன பண்ணுங்க, ஜெய்துனை தூக்கி முன்னாடி போடுங்க. ஜெய்துங்கிறது மாரிஃபா, ஒரு டெஃபினட்டான இஸ்மு. உங்களுக்கு ஜும்லாவோடைய ஸ்டார்டிங்கில் இன்டெஃபினட் இஸ்மு வரக்கூடாது, நக்கீராவான இஸ்மு வரக்கூடாது. ஸோ மாரிஃபான இஸ்மு தான் வரணும். ஸோ ஜெய்துன் நாசிருன் பக்ரன் அப்படின்றதை போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்படியாக வரும் அப்படிங்கிறத நீங்கள் போட்டுக்கோங்க. இதை மட்டும் உங்களுக்கு நான் தெளிவுபடுத்திக்கிறேன். ஏன் அப்படின்னா எப்போவுமே ஒரு இஸ்மை வச்சு ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு சென்டென்ஸு அந்த இஸ்மு டெஃபினட்டான இஸ்மா இருக்கணுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த இடத்துல சிஃபத்தாக இருக்கும் பட்சத்தில் அது இஸ்மு தான். ஸோ ஒரு ஜும்லா, அப்போது அது ஜும்லா ஃபியலியாவாக இருக்காது, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஜும்லா ஃபியலியாவாக இருக்கும்போது ஃபியல் ஃபாயில் மஃபுலா மட்டும் இருக்கும். ஆனால் ஃபாயில்ன்ற சட்டத்தை நம்ம படிக்கிறதுனால ஓவரால் ஃபாயில் எதுக்கு பின்னாடியெல்லாம் வரும், ஒரு ஃபியலுக்கு பின்னாடியும் வரும், ஒரு சிஃபத்துக்கு பின்னாடியும் வருங்கிறதுனால நம்ம ஃபியலையும் கொண்டு வந்து காட்டுறோம், சிஃபத்தையும் கொண்டு வந்து காட்டுறோம். ஓகேயா? ஸோ இதுதான் ஒரு ஃபியல் அல்லது சிஃபத்துக்கு பிறகு ரஃப செய்யப்பட்டு வரக்கூடிய ஃபாயில் வந்துச்சா. ரஃப செய்யப்பட்டு இந்த இஸ்முக்கு ரஃப செய்யப்பட்டு வரக்கூடிய இஸ்மு, இந்த இஸ்முக்கு ஃபாயில் அப்படின்னு நம்ம பெயர் சூட்டுறோம். ஓகே, அடுத்த பாயிண்ட் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு எக்ஸாம்பிள் இதுக்கு பாருங்க. நசர ஜெய்துன், இது ஆண்பாலுக்குரியது. ஜெயித் உதவி செய்தான், பக்ரன் போட்டுக்கலாம், போடாமலும் இருக்கலாம். நசரத் ஆயிஷத்து, ஆயிஷா உதவி செய்தாள், பெண்பாலுக்கு எழுதிக்கோங்க. அதே போல நாசிருன் ஜெய்துன் அப்படிங்கிறத அப்படியே ஜம்பிள்டாக்கி ஜெய்துன் நாசிருன். அடுத்தது நாசிரத்துன் ஆயிஷத்து, அதாவது ஜெயித் உதவி செய்யக்கூடியவன் மேலே உள்ளதுக்கு பொருள், கீழே உள்ளதுக்கு ஆயிஷா உதவி செய்யக்கூடியவள். ஸோ இதை அப்படியே ஜம்பிள்டாக்கி ஆயிஷத்து நாசிரத்துன், ஆயிஷா உதவி செய்யக்கூடியவள் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கரெக்டாக எழுதிக்கோங்க. ரைட்டா? செகண்ட் பாயிண்ட்டுக்கு நம்ம போயிடலாம். செகண்ட்ல என்ன சொல்கிறோம், இந்த ஃபியல் இருக்குல்ல, முன்னாடி இருக்கக்கூடிய ஃபியல் இருக்குல்ல, ஃபாயிலுக்கு முன்னாடி, இந்த ஃபாயிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஃபியலோ அல்லது சிஃபத்தோ இந்த இஸ்மை கொண்டுதான் உருவாகும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட். இந்த இஸ்மை கொண்டுதான் உருவாகும். அது என்ன? இந்த ஃபியலோ அல்லது இந்த சிஃபத்தோ இந்த இஸ்மை கொண்டு தான், இந்த ஃபாயிலை கொண்டு தான் உருவாகுது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த ஃபாயில் ஆண்பாலா மேஸ்குலைனா இருந்துச்சுன்னா முன்னால் இருக்கக்கூடிய ஃபியலும் மேஸ்குலைனா ஆண்பாலா இருக்கணும். முன் இங்கே இருக்கக்கூடிய ஃபாயில் பெண்பாலா ஃபெமனைனா இருந்துச்சுன்னா முன்னால் இருக்கக்கூடிய ஃபியலும் ஃபெமனைனா இருக்கணும். அதே தான் சிஃபத்துக்கும். ஸோ ஆண்பாலுக்கு தோதுவாக ஆண்பாலாகவும் பெண்பாலுக்கு தோதுவாக பெண்பாலாகவும் இருப்பதை தான் இங்கே நம்ம என்ன சொல்கிறோம், இந்த ஃபியலோ அல்லது இந்த சிஃபத்தோ இந்த இஸ்மை கொண்டுதான் உருவாகும் அப்படின்னு சொல்றோம். அப்போ இந்த இஸ்மு எப்படி நேச்சரா இருக்கோ அதே போல அந்த ஃபியலும் அந்த சிஃபத்தும் இருக்கணும். மீ அதாவது இது ஆண்பாலா இருந்தா அது ஆண்பாலா இருக்கணும், இது பெண்பாலா இருந்தா இது பெண்பாலா இருக்கணும். இந்த ஒரு விஷயத்தை தான் இங்க இண்டிகேட் பண்ணுது, மற்ற விஷயத்த கிடையாது. மற்ற விஷயம்னா ஒருமை, இருமை, பன்மை இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் கிடையாது. ஆண்பாலுக்கு தோதுவா ஆண்பால், பெண்பாலுக்கு தோதுவா பெண்பால். இதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுதான் இந்த இஸ்மை கொண்டுதான், இந்த ஃபியலோ சிஃபத்தோ இந்த ஃபாயிலான இஸ்மை கொண்டுதான் உருவாகும். அதுக்கு தான் நம்ம வந்து ஓவரால் நசர ஜெய்துன், நசரத் ஆயிஷத்து, அப்புறம் ஜெய்துன் நாசிருன், ஆயிஷத்துன் நாசிரத்துன் அப்படின்றத நீங்க இதுக்கே எக்ஸாம்பிள் போதுமானது, இதை வச்சு எழுதிக்கலாம். அடுத்தது தேர்டு சட்டம், ஃபாயிலுடைய சட்டம் என்னங்கிறத பார்க்கலாம். அடுத்தது ஃபாயிலுடைய அடுத்த சட்டம் என்ன தெரியுமா? ஃபாயில் இருக்குல்ல, இந்த ஃபாயில் ஒரு இங்கே ஜெய்துன்றது சிங்குலராக இருக்கு. மேலே உள்ள பார்த்தீங்கன்னா ஆயிஷாவாக இருக்கட்டும், ஜெய்தா இருக்கட்டும், இதை வந்து நம்ம சிங்குலர் ஒரு ஒருமையான வார்த்தையாக தானே கொடுத்துருக்கோம். ஸோ ஃபாயில் ஒருமையாக இருந்துச்சுன்னா முன்னால் இருக்கக்கூடிய ஃபியலை ஒருமையாக வச்சுருக்கோம். அதே வந்து ஒரு ஃபாயில் வந்து இருமையாக இருக்குது அல்லது பன்மையாக இருக்குது, அப்போ அதுக்கு தோதுவாக முன்னால் இருக்கக்கூடிய ஃபியலை ஒருமையாக ஆக்கணுமா, இருமையாக்கணுமா, பன்மையாக்கணுமா அப்படின்னு பார்த்தோன்னா கிடையாது. ஓகேங்களா? ஃபாயில் ஒருமையாக இருந்தாலும் சரி, இருமையாக இருந்தாலும் சரி, பன்மையாக இருந்தாலும் சரி, முன்னால் இருக்கக்கூடிய ஃபியலோ சிஃபத்தோ ஒருமை தான், ஒருமையாக தான் இருக்கணும். ஓகேங்களா? முன்னால் இருக்கக்கூடிய ஃபியல் வந்து ஒருமையாக தான் இருக்கணும். சிஃபத்துக்கு இதை அப்ளை பண்ணாதீங்க. சிஃபத்துக்கு இந்த விஷயத்தை நீங்கள் அப்ளை பண்ண வேண்டாம். ஃபியலுக்கு மட்டும் இந்த விஷயத்தை அப்ளை பண்ணுங்க. அதாவது ஃபாயில் ஒருமையாக இருந்தாலும் இருமையாக இருந்தாலும் பன்மையாக இருந்தாலும் அதற்கு முன்னால் உள்ள ஃபியல் ஒருமையாக தான் இருக்க வேண்டும். இது வந்து சிஃபத்துக்கு பொருந்தாது. ரைட்டுங்களா? ஸோ நசர ஜெய்துன், நசர ஜெய்தானி, இரண்டு ஜெய்துகள்னு அர்த்தம். நசர ஜெய்தூன பல ஜெய்துகள். சரி, உங்களுக்கு இந்த எக்ஸாம்பிள் புரியலையா? இப்படி எழுதிக்கோங்க. நசர ஜெய்துன், நசர ஜெய்துன் வ பக்ருன், பக்ரும் ஜெய்தும் உதவி செய்தார்கள். மேல என்ன சொல்லியிருக்கோம்? ஜெய்து உதவி செய்தான் ஒருமை. அடுத்தது ரெண்டு இருமைக்கு பக்ரும் ஜெய்தும் உதவி செய்தார்கள். அடுத்தது மூணாவதா பாருங்க, நசர ஜெய்துன் வ பக்ருன் வ ஹாமிதுன், ஹாமிதும் ஜெய்தும் பக்ரும் உதவி செய்தார்கள். அப்போ பன்மையா இருக்கு. ஸோ ஒருமையா இருக்கும், இருமையா இருக்கு, பன்மையா இருக்கு ஃபாயில். ஆனா முன்னால உள்ள ஃபியல் எப்படி போட்டிருக்கோம்? ஒருமையா தான் போட்டிருக்கோம். இதுதான் சட்டம். ரொம்ப கிளியரா இருங்க. ஸோ வந்து ஃபாயில் வந்து எப்படி வந்து ரூபம் எடுத்தாலும் முன்னால் இருக்கக்கூடிய ஃபியல் வந்து ஒருமையாக தான் இருக்கணும். ஆனால் ஆண்பாலுக்கு தோதுவா ஆண்பாலாக இருக்கணும், பெண்பாலுக்கு தோதுவா பெண்பாலாக இருக்கும் அப்படிங்கிறத மேலே பார்த்தோம். ஓகேவா? இது ரொம்ப கிளியராக இருந்துக்கோங்க. இதெல்லாம் பேசிக்காக வச்சு தான் நம்ம சென்டென்ஸை மேக் பண்ண போகிறோம். அதுக்காக தான் இது வந்து ரொம்ப டீப்பாக கிளியராக இதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஓகேவா? ஸோ இதெல்லாம் சின்ன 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 மிட் பாயிண்ட், இதெல்லாம் pin point, main pin point pin பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் சென்டென்ஸ் மேக்கிங்க்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது வந்து ஃபோர்த் பாயிண்ட்டாக பாருங்கள். சில வேலைகளில் எழுதிக்கோங்க. சில வேளைகளில் ஃபாயில் வெளியே வராமல் அந்த ஃபியலுக்குள்ளே ஒளிந்திருக்கும், மறைந்திருக்கும். எப்படி வேணாலும் எழுதிக்கோங்க. அதாவது அந்த ஃபியலுக்குள்ளே மறைந்திருக்கும், மறைந்திருக்கக்கூடிய லமீர் இருக்கு இல்லையா, அதற்கு ஃபாயில் என்று சொல்லப்படும். என்ன புரியலையா? அதாவது ஒரு ஆக்ஷன், ஒரு ஃபியல். நம்ம மாலியான ஃபியல் பார்த்தோம் இல்லையா, நசர நசரா நசரு எவ்வளோ பார்த்தோம். இது எல்லாமே என்ன இருக்கு இண்டிகேட் பண்ணுது. அதுக்குள்ள ஒரு அவன் செய்தான், அவர்கள் ரெண்டு பேர் செஞ்சாங்க, ஆக்ஷனை செய்யறவங்களும் அதுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருந்திருக்காங்க இல்லையா. இதைத்தான் இங்க சொல்ல வரோம். சில சமயங்கள்ல ஃபாயில் வெளிப்படையா தெரியாது. ஃபாயில் வெளிப்படையா ஒரு நபரோட பேர் இருந்துச்சுன்னா நசர ஜெய்துன்னு போட்டுடலாம், நசர பக்ருன்னு போட்டுடலாம், நசர ஹாமிதுன்னு போட்டுடலாம். ஆனா நம்ம வந்து அங்க நேமை இண்டிகேட் பண்ணாம ப்ரனவுனை இண்டிகேட் பண்றோம்னு வச்சுக்கோங்க. அவன் செஞ்சான், அந்த ரெண்டு பேர் செஞ்சாங்க அப்படிங்கும்போது நமக்கு ஃபாயிலை வெளிப்படையா எடுத்துட்டு வந்து எழுத தேவையில்லை. நம்ம அந்த ஃபியலை மட்டும் எழுதுனா போதும், அதையே சென்டென்ஸாக நம்ம கன்சிடர் பண்ணணும். நசர முடிஞ்சு போச்சு, அது ஒரு சென்டென்ஸ். நீங்கள் அரபியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு வார்த்தை, நசரங்கிறது ஒரு வார்த்தை. ஆனால் மற்ற லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் அந்த அந்த நசரன்ற வார்த்தைக்கு என்ன டிரான்ஸ்லேஷன்? அவன் ஒரு ஆண் உதவி செய்தான், அது ஒரு சென்டென்ஸ். ஸோ அதனால அரபியை பொறுத்த வரைக்கும் நசரங்கிறது ஒரு சென்டென்ஸ், ஒரு ஜும்லா தான். ஓகேங்களா? அது போக போக நீங்கள் சென்டென்ஸ் மேக்கிங்கில் புரிஞ்சுப்பீங்க. அடுத்தடுத்த சாப்டர் நான் நடத்தும் போது அது ரொம்ப கிளியராக உங்களுக்கு அடுத்த சாப்டரோடு இண்டிகேட் பண்ணும்போது அந்த நான் சொல்லுவேன் உங்களுக்கு. இப்போதைக்கு நசர அப்படிங்கிறது ஒரு வார்த்தை கிடையாது, அது ஒரு வாக்கியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அவன் ஒரு ஆண் உதவி செய்தான்.
ஸோ நசரா அவர்கள் இரண்டு ஆண்கள் உதவி செய்தார்கள். நசரு அவர்கள் பல ஆண்கள் உதவி செய்தார்கள். இந்த மாதிரி சில சமயங்கள்ல எழுதும்போது ஃபாயில் வெளிப்பட்டு எழுத தேவையில்லை. அந்த ஃபாயிலுக்குள்ள ஃபியலுக்குள்ள ஒளிந்திருக்கக்கூடிய லமீர்களுக்கே ஃபாயில் என்று சொல்லப்படும். நசரக்குள்ள ஹுவ ஒளிஞ்சிருக்கா, ஸோ ஹுவ ஃபாயில். நசராக்குள்ள ஹுமா ஒளிஞ்சிருக்கா, ஸோ ஹுமா ஃபாயில். நசருக்குள்ள ஹும் ஒளிஞ்சிருக்கா, ஸோ ஹும் வந்து ஃபாயில். இதுதான் இந்த ஃபோர்டீன் டேர்ம்ஸ்க்கும். நசர நசர நசரு நசரத் நசரத்த நசர்ன நசத்த நசத்துமா நசத்தும் நசத்தி நசத்துமா நசத்துன்ன நசத்து நசர்னா. இது எல்லா ஃபோர்டீனையும் நீங்கள் எடுத்து பாருங்க. அதுக்குள்ள இருக்கக்கூடிய அவர்கள், அவள், அவள், அவர்கள் இருவர், அவர்கள் பலர் இருக்கக்கூடிய எல்லா ப்ரனவுன்ஸும் ஃபாயில் தான். இங்கே ஃபாயில் நம்ம வெளிப்படையாக சொல்லாம அந்த ப்ரனவுனாவே சொல்றதுனால உள்ள லமீராகவே ஒளிந்திருக்கும். ஸோ உள்ளே ஒளிந்திருக்கக்கூடிய லமீருக்கே ஃபாயில் என்று சொல்லப்படுங்கிறத சட்டத்தை நீங்க வந்து என்ன செஞ்சிடணும், எல்லா தர்கீப்களையும் நீங்க சென்டென்ஸ் மேக்கிங்ல இண்டிகேட் பண்ணணும். அதுக்கப்புறம் எப்படி வேற இல்லை, இப்போ இது ஒரு ஜும்லா அழகுக்காக ஒண்ணு பண்ணலாம். என்ன தெரியுமா, நசரை மட்டும் எழுதலாமா? அப்படி இல்லைன்னா ஹுவ நசர அப்படி போட்டுக்கலாமா? போட்டுக்கலாம். ஓகேங்களா? அந்த நசரக்குள்ள ஹுவ தான் ஃபாயில். ஆனா முன்னால் இருக்கக்கூடிய ஹுவ வேற சட்டம் வருது, அதை அடுத்த சாப்டர்ல நான் சொல்லுவேன். ஆனாலும் ஒரு சென்டென்ஸ்ல நசரன்னு எழுதிக்கலாம், ஹுவ நசருன்னு எழுதிக்கலாம், நசரான்னு எழுதிக்கலாம், ஹுமா நசரான்னு எழுதிக்கலாம். இது சென்டென்ஸோட அழகை இண்டிகேட் பண்ணும். அப்போ வந்து உங்களுக்கு ஃபாயிலுடைய சட்டம் வராது. இந்த நசரக்குள்ள உள்ள ஹுவ ஒளிஞ்சிருக்கிறது தான் ஃபாயில்னு சொல்லுவோம். முன்னால் இருக்கக்கூடிய ஹுவவை ஃபாயில்னு சொல்ல மாட்டோம், அது வேற ஒரு சட்டத்துக்கு கீழே வரும். அதை அடுத்தடுத்து நீங்க படிக்கும்போது புரியும். ஒருவேளை ஜும்லாவை இப்படி அமைச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நான் உங்களுக்கு உதாரணம் சொல்றேன். அவ்வளோதான். இது தோ இதை வந்து இதை தாண்டி நீங்க இது வேற எதுவும் சிந்திக்க வேணாம். போக போக நான் அடுத்தடுத்த சாப்டரை நடத்தும் போது மட்டும்தான் உங்களால் இதை கனெக்ட் பண்ணி டோட்டலாக அடுத்த சாப்டர் நான் நடத்திட்டு அந்த சாப்டர் என்னன்றதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த சாப்டர் ஃபாயிலுடைய சாப்டர், அடுத்து நடத்தக்கூடிய சாப்டர், அதுக்கு முன்னாடி நடத்தக்கூடிய கலாம் சாப்டர் இருக்குல்ல ஜும்லா, எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி நம்ம ஜும்லா ஃபார்ம் பண்ணும்போது இன்ஷால்லா ஓவரால் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் ஃபாயிலுடைய சட்டங்கள் இன்னும் டீப்பாக இருக்குது. நீங்கள் பேசிக்காக தெரிஞ்சுக்க வேண்டிய ஃபாயில் இவ்வளோ தான். இன்னும் அடுத்தடுத்து நம்ம வந்து வேற வேற வேர்ஷனில் வேற வேற ஹெட்டிங் கீழே இந்த ஃபாயிலை பற்றி பார்ப்போம். அதெல்லாம் வேற வேற சாப்டருக்கு கீழே வரும். இப்போதைக்கு நீங்கள் ஃபாயிலுடைய விஷயங்களை இதை வந்து ஓவரால் நீங்கள் புரிந்து கொண்டால் போதும். ஃபஸ்ட்டு ஒரு ஃபியல், ஒரு ஃபாயில் எப்போ வரும்? ஒரு ஃபியல் அல்லது சிஃபத்துக்கு பிறகு வரும். இந்த ஃபாயிலை கொண்டு தான் முன்னால் உள்ள ஃபியலும் சிஃபத்தும் உருவாகும். ஃபியல் ஃபாயில் ஒருமையாக இருந்தாலும் இருமையாக இருந்தாலும் பன்மையாக இருந்தாலும் முன்னால் உள்ள ஃபியல் ஒருமையாகத்தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து சில சமயங்களில் ஃபியல்களுக்குள்ளேயே அந்த ஃபாயில் ஒளிஞ்சிருக்கும். அந்த ப்ரனவுன் தான், லமீர்கள் தான் ஃபாயில் அப்படின்னு சொல்கிறோம். அதை தாண்டியும் ஜும்லாவை மேக் பண்ணுவோம். ஸோ வந்து சிஃபத்தா வரும்போது ஒரு சில சட்டங்கள் வந்து ஜம்பிள்டடாக இருக்கும். அது போக போக நாங்கள் ஜும்லா மேக் மேக் பண்ணும்போது நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன். இப்போதைக்கு லைட்டாக சொன்னது வந்து ரொம்ப முக்கியமாக என்ன சொன்னோம், சென்டென்ஸோட ஸ்டார்டிங்கில் ஒரு நக்கீராவான வேர்டை போட மாட்டோம். அதனால் என்ன செய்ய போகிறோம், ஃபாயிலை தூக்கி முன்னாடி போட்டு சிஃபத்தை தூக்கி பின்னாடி போட்டுருவோம். ஏன் அப்படின்னா நமக்கு டெஃபினட்டான வேர்டு மட்டும் தான் முன்னாடி இருக்கணும், இன்டெஃபினட்டான வேர்டு முன்னாடி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நிறைய ஸ்காலர்ஸ் இப்படி ஒரு ஒப்பீனியனை கொடுத்துருக்காங்கங்கிறதுனால நம்ம இப்படியும் அந்த நா நாசிருன் ஜெய்துன் அப்படின்னு சிஃபத்துக்கு பிறகு வரக்கூடிய ஃபாயிலை ஜம்பிள்டடாக ஜெய்துன் நாசிருன்னு போட்டிருக்கோங்கிறதையும் உங்களுக்கு நான் இண்டிகேட் பண்ணி புரிய வச்சுருக்கேன். ஸோ ஓவரால் ஃபாயிலுடைய சட்டங்கள் பேசிக்காக இவ்வளோ தான். இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம போக போக இன்னும் நிறைய இருக்கக்கூடியதை அடுத்தடுத்த வேலைகளில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் பண்ணிக்கலாம். துவா ஒதிக்கலாம். வாஹித் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.